அடுத்ததாக எழுத்தாளர் கமலதேவி அவர்களை அறிமுகம் செய்வதற்காக முதுகலை மாணவர் ரவி பிரசாந்த் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் கமலதேவி அவர்கள் திருச்சி மலைக்கோட்டை மாநகரான பா மேட்டூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஜூன் பதினேழாம் தேதி திரு ராஜராஜன் அவர்களுக்கும் ராஜாராமன் அவர்களுக்கும் திருமதி அன்னக்காமு அவர்களுக்கும் மகளாக பிறந்தவர். கோட்டப்பாளையம் புனித எட்வர்ட் பள்ளி, பா மேட்டூரில் ஊரூராட்சி ஒன்றிய தொடக்க நடுநிலைப்பள்ளி, முசிறி அமலா பெண்கள் மேல்நிலை பள்ளி போன்ற பள்ளிகளில் தனது பள்ளி கல்வியை பூர்த்தி செய்தவர். பின் பெரம்பலூர் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் கல்வி நிறுவனங்களில் முதுநிலை நுண்ணுயிரியல் மற்றும் இளங்கலை கல்வியியல் படிப்புகளில் பட்டம் பெற்றவர். கற்றல் குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு ஆசிரியராக அரசு பள்ளிகளில் பணியாற்றியவர். இவரின் முதல் சிறுகதை விடாய். இச்சிறுகதை ரெண்டாயிரத்தி பதினாறில் சொல்வனம் இணைய இதழில் பிரசுரமானது. இவரின் முதல் தொகுப்பான சக்யை வாசகசாலை பதிப்பு வெளியீடாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெளிவந்தது. பழந்தமிழ் இலக்கியத்தில் ஆர்வமுள்ளவர். ஆண்டாள், தந்தை பெரியார், அண்ணல் காந்தியடிகள், புதுமை பித்தன், ஜானகிராமன், சுந்தர ராமசுவாமி, எஸ் ராமகிருஷ்ணன், ஜெயமோகன் என பல ஆளுமைகளின் விசை இவர் மீது உண்டு என்பதை இவர் படைப்புகளின் வழி அறியலாம். இவரது படைப்புகள் சக்யை, குருதி உருவு, கடுவழி துணை, கடல், ஆழி உட்பட ஏழு நூல்கள் இவர் சிந்தனையிலும் கைவண்ணத்தாலும் உயிர் பெற்றவைகள். இயல்பும் நேரடித்தன்மையும் கொண்ட யதார்த்தமான கிராமத்து சித்திரங்களின் வழியாக இவர் காட்டும் பெண்களின் அக உலகம் தமிழ் சிறுகதைக்கு இன்றியமையாத ஒன்றாகும். வீழ்ந்துவிட்ட கிராமப்புற பொருளாதாரத்தையும் அதன் காரணமாக வாழ்வு தேடி இடம்பெயரும் உழைப்பாளிகளின் அவலத்தையும் இவரது சிறுகதைகள் செறிவும் புனைவு மொழியில் அக்கறையுடன் வெளிப்படுத்துகின்றன. கவிஞர் பிரான்சிஸ் கிருபா நினைவு விருதினை பெற்ற பெருமைக்குரியவர். எதிர் நின்று ஒரு கருத்தை முன்வைப்பதற்கும் அருகில் அமர்ந்து ஒரு கருத்தை முன்வைப்பதற்கும் உள்ள வேறுபாடை இவரது கதைகளின் அழகியல் என்றால் அது மிகையாகாது. உங்களுக்கு கரவொலி ஒலிப்பதற்காகவே எங்களுடைய கரங்கள் காத்திருக்கின்றன. உங்கள் கரவொலியுடன் கமலாதேவி அம்மா அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சுனில் கதையெல்லாம் சொல்லிட்டாரு, இருந்தாலும் மறுபடியும் இப்போ பத்தொம்போதாம் நூற்றாண்டு இருபதாம் பத்தொம்போதாம் நூற்றாண்டு இறுதியிலையும் இருபதாம் நூற்றாண்டோட தொடக்கத்துலேயும் நம்ம சமூகத்தில், அரசியலில், தனி மனித இயல்புகளில் மிகப்பெரிய மாற்றங்களும் எழுச்சிகளும் நடந்த ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் வாவேசு ஐயர் போன்றவர்கள் வந்து பண்பாட்டோட வேரை தேடி போனாங்க. காந்தி போன்ற தலைவர்கள் பின்னாடி நம்ம மக்கள் வந்து சுதந்திர நம்ம நாட்டு விடுதலைக்காக போனாங்க. அந்த மாதிரி பல விஷயங்கள் இந்தியா ஃபுல்லாக நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து முத்துலட்சுமி ரெட்டி, அதுக்கப்புறம் சிஸ்டர் சுப்புலட்சுமி போன்றவர்கள் வந்து பெண்களுக்காக தனி அமைப்புகளை, சட்டங்களை ஏற்படுத்துறதுல மிக முனைப்பாக இருந்தாங்க. குறிப்பாக பால்ய விவாகம் பண்ணி அவங்க பால்ய விதவை ஆகும்போது அவங்க வாழ்க்கை அதோடு முடிஞ்சு போயிடுது. ஒரு வீட்டோட புழக்கடையில் ஒரு காவி உடை உடுத்தி முடி மழிக்கப்பட்டு அந்த மாதிரியா ஒன்றுமே இல்லை, அதுக்கப்புறம் லைஃபே இல்லாமல் ஆயிடுறாங்க. அந்த அந்த இதுலேருந்து அந்த சிஸ்டத்துலேருந்து பொண்ணுங்களை வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக முத்துலட்சுமி ரெட்டி வந்து சட்டங்கள் மூலமாக முயற்சி பண்ணாங்க. சுப்புலட்சுமி வந்து அமைப்புகளை ஏற்படுத்துனாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற ஒரு விஷயத்த எடுத்துக்கிறாரு இவர். எடுத்துக்கிட்டு அதோட ஒரு வாழ்க்கையை கொடுக்குறாரு. வரலாறும் ஒரு வாழ்க்கையும் சேர்ந்த ஒரு நாவலாக இருக்குது. ஃபஸ்ட்டு நாவல் வந்து நான் லலி நான் லலிதா பேசுகிறேன் அப்படிங்கிற நாவலில் இதை சொல்கிறாரு. அ அதுக்கு அடுத்ததாக அம்பிகாவும் எட்வர்ட் ஜென்னரும் அப்படிங்கிற நாவலில் வந்து அம்பிகாவோட வாழ்க்கை சொல்லப்படுது. பேரலாக வந்து அதற்கு இணையாக வந்து மதுரை ஆலய பிரவேசம் சொல்லப்படுது. இப்போது இந்த ரெண்டு மாற்றங்களையும் கவனிங்க. ஒரு ஆலயத்தில் சமத்துவம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், இப்போ இல்லை அப்போ. ஆலய அதாவது அடிப்படையான நம்ம வேரில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றம். அதே மாதிரி பெண்ணுக்கு சம உரிமை, கல்வி, பெண் வந்து படித்து அந்த எப்போ நம்ம முன் முந்தின நூற்றாண்டோட தொடக்கத்தில் ஒரு பெண் படித்து மருத்துவர் ஆகிறதும் ஒரு சட்டசபையில் பேசுகிறதும் எவ்வளோ பெரிய விஷயம். அது நடந்திருக்கு. ஜனநாயகத்துக்கு அப்பையிலேருந்தே தயாராக தயாராகி வந்துக்கிட்டு இருக்க சூழ்நிலையில் இந்த ரெண்டு மாற்றங்களும் சமுதாயத்தோட வேரில் நடந்த மாற்றம். அந்த மாற்றத்தை இவர் இரண்டு நாவல்களில் கையாண்டிருக்கிறார். அடுத்தது வந்து அடுத்த நாவல் வந்து ஒரு மாய மாயம் மாயப்பிறவியும் ஒரு பாடகியும் மாய, அது இப்போ நடக்குது. இந்த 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 சூழலில் நடக்குது. ஒரு பாடகியோட கணவர் வந்து வீட்டை விட்டு வெளியே போயிடுறாரு. ஏழு வருஷம் ஆகுது. சட்ட ரீதியாகவே ஏழு ஆண்டுகள் ஆயிடுச்சு அப்படின்னாக்க அவங்க வந்து வேற கல்யாணம் பண்ணிக்கலாம், அவங்க இறந்ததா சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். இதெல்லாம் கிராஜுவலாக அந்த அம்மா பண்ணுறாங்க. எல்லாமே ரொம்ப இயல்பாக பண்ணுறாங்க. இப்போ அவ ஒருத்தர் வந்து உதவி செய்கிறார் அவங்க பாடகி ஆகிறதுக்கு. ஃபஸ்ட்டு அவர் குரல் பிடிச்சி போயிடுது. அதுக்கப்புறமேல் வந்து குரலை பதிவு பண்ணுறாரு, அவங்கள சபாவில் பாட வைக்கிறாரு. படிப்படியாக ஒரு சுய முன்னேற்ற கதை மாதிரியே நடக்குது. நந்தினியோட முன்னேற்ற கதை ரொம்ப இயல்பாக எல்லா மாற்றங்களையும் அந்த பொண்ணு ஏற்றுக்கிறா. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு சாமியாரை பார்க்கும்போது அவரோட கணவரோட சாயல் தெரியுது. சாயலாகவும் இருக்கலாம், இல்லை கணவராகவே இருக்கட்டுமே. ஆனால் வந்து அந்த இடத்துல அவங்க மனம் வந்து பிறழ்றது, ஒரு பிரம்மை பிடிச்ச மாதிரி ஆயிடுறாங்க. இந்த இடத்துல என்னன்னா, முன்னாடி இருந்த சமூகத்தில் இருந்தவங்க வந்து ஒரு அமைப்புக்கிட்டையும் வேறவங்கக்கிட்டையும் அவங்க போராடினாங்க. ஆனால் இந்த பொண்ணு வந்து தன்னோட ஆள் மனசுக்கிட்டே போராடுறா.
அதுவும் இந்த நூற்றாண்டு பெண், அவளுக்கு வந்து அந்த ஆள் மனசுல வந்து அந்த நம்ம பண்றது சரியா, அந்த புதுமைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மேல்மனம் வந்து வெகு இயல்பா இருக்கும்போது ஆழ்மனம் வந்து ரொம்ப சப்ரஸ் ஆகி இருக்கு. ஆனா அம்பிகாவும் எட்வர்ட் ஜென்னர் நாவல் பார்த்தீங்கன்னா, அம்பிகா வந்து மனசு ஆழத்துலேயும் எப்படி இருக்காளோ அதே மாதிரி புறத்துலேயும் இருப்பாள். எல்லா முடிவுகளையும் ரொம்ப இயல்பாகவும் புதுமையாகவும் எடுத்து அதை செயல்படுத்தி தன்னோட லட்சியங்கள் நோக்கி அவள் போயிட்டே இருப்பாள். இந்த ரெண்டு நாவலுக்கும் உள்ளது அதுதான். அடுத்தது வந்து முதல் நாவலான சாரோட ஒரு எழுத்தாளரோட கதை வருது, கடலும் வண்ணத்து பூச்சியும் நாவல் வருது. அதில் வந்து ஆதித்த சிதம்பரம் அப்படிங்கிற எழுத்தாளரோட கதை வருது. அதுக்கப்புறம் அவர் எழுதின ஐந்து குறுநாவல்கள் வருது. இதில் இதில் அடிப்படையாக இவரோட படைப்புலகத்தில் தனியர்கள், மறுக்கப்பட்டவர்கள், துணை இழந்தவர்கள், குடும்ப அமைப்பிலிருந்து விலகுனவங்க, இல்லை விலக்கப்பட்டவங்க, இவங்க தான் பாத்திரங்களாக வர்றாங்க. இப்போது இந்த பாத்திரங்களை கையாளும் போதும் அவர் உணர்வுகளை அதீதமாக வெளிப்படுத்துறதில்ல, க கதாபாத்திரங்களையும் விரிவாக சொல்கிறதில்ல, களங்களும் ஒரு கதைக்களம் வந்து கதாபாத்திரமாக ஆகலை, உணர்வுகளும் வந்து கம்மியாக தான் இருக்குது. எல்லாமே வந்து சப்ரஸ் பண்ணி பண்ணி தான் அவர் சொல்கிறார். ஆனால் இந்த ஆனால் இந்த மாதிரி தனியர்களை சொல்லும்போது நம்ம கை நழுவி உணர்வுகள் வந்து தானாகவே வந்து பெருக்கெடுத்து வரக்கூடிய ஒரு இடத்துல அவர் எப்படி சப்ரஸ் பண்ணார், ரொம்ப கான்சியஸ் ரைட்டிங் சாரோடது வந்து ரொம்ப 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 கான்சியஸ் ரைட்டிங். அதை ஆனால் வந்து இயல்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். தற்செயல்களின் கலை அப்படின்னு சொல்லலாம். இவர் ஒரு சில விஷயங்களை ரொம்ப கவனமாக பண்ணும்போது அது கலையாகுது. சிற்பங்கள் கூட அப்படிதான் சொல்லலாம். அந்த மாதிரி இவரோட இவரோட தற்செயல்களை மிக கவனமாக இணைக்கும் போது அது ஒரு கலையாகுது. அது அவரோட படைப்புலகத்தோட மிக மிக முக்கியமான விஷயம்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து இவர் வந்து இந்த கதை மாந்தர்கள் கதை எல்லாமே சுருக்கமாக இருந்தாலும் சில படிமங்களை நம்ம மனசில் விட்டுட்டு போகிறார். இந்த நாலு நாவல்களையும் அதுதான் கலைக்கான தருணமாக நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னாக்கா, ஒரு கடல், இவர் இதில் வந்து இயற்கை வர்ணனை புற வர்ணனைலாம் ரொம்ப கம்மி. ஆனாலும் கடல் வந்து மிகப்பெரிய ஒரு வெளியே அவரோட இதில் நிற்கிது. ஒரு சிறுவன் வந்து ஒரு புயலில் அழிஞ்ச இடத்துல உணவுக்காக கை நீட்டி நிற்கிற ஒரு இடம், ஒரு எழுத்தாளர் போய் மன நிம்மதிக்காக ஒரு நாவலோட இறுதியில் அமர்ற இடம் அதுவாக இருக்குது. அந்த கடலுக்கு முன்னாடி ஒரு கலங்கரை விளக்கமாக நான் லலிதா பேசுகிறேன் நாவலில் இருக்கக்கூடிய ஒரு அந்த ஐஸ் ஹவுஸ் அப்படிங்கிற படிமம் வாசிக்கும் போது என் மனசில் அப்படியே நின்னுது. ஏன்னா அது ஒரு லட்சியவாத பிம்பம் தான். ஒரு வியாபார தலமாக இருந்தது. ஒரு காலத்தில் விவேகானந்தர் பேசுகிறாரு, அதுக்கப்புறம் மகளிர் விடுதியாக மாறுது இந்த நாவலில். யோசிச்சு பாருங்களேன், ஒன்றுமே இல்லாத வாழ்க்கை, கனவு காணவன் வாழ்க்கை உடையவங்க கனவு காணக்கூடிய ஒரு இடமா அது மாறுது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த படிமத்தை இவர் நாவல் மூலமாக நம்ம அடைய முடியுது.
அதுக்கு அடுத்த படிமம் வந்து விதவைகளுக்கு அடி அளிக்கக்கூடிய அந்த புடவை. இவர் அதை ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஒரு இடத்துல இல்லை, அங்கங்கே அவருக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் குறுநாவல்கள் வந்து ஃபஸ்ட்டு நாவல்லேருந்தே அதை சொல்லிக்கிட்டே வர்றாரு. அந்த மடிப்புடவை வந்து நம்ம மனசில் படு அப்போ நாவல் எல்லாம் வாசித்து முடித்த பிறகு மிகப்பெரிய ஒரு படிமமாக நிற்கிது. அது வந்து ஒரு வண்ணம் வண்ணமாக பூ போட்ட ஒரு புடவையாக மாறுறதுங்கிறது இவரோட படைப்புலகோட தரிசனம்னு நான் பார்க்குறேன். ஒரு பெண்ணாக என்னால் அதை பார்க்க முடியுது. லலிதா அதை உடுத்திக்கிட்டு ஒரு மெடிக்கல் காலேஜுக்கு போகும்போது நம்மளும் அவ கூட போகிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு வந்து இது சொல்லும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமா இருக்கும். அன்னைக்கு யோசிச்சு பாருங்க, ஒரு நூறு கரெக்டாக இன்னையிலேருந்து நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து அவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு என்ன வேல்யூ அப்படின்லாம் கிடையாது. கடலும் வண்ணத்து பூச்சியும் நாவலில் வந்து அந்த எழுத்தாளர் கடலுக்கு முன்னாடி உக்காந்துருக்கும்போது கடலுக்கு மேலே பட்டாம்பூச்சிகள் பறக்கும். அது முழுகிருமோ அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப பயமாக இருக்கும். அப்போ வந்து அந்த பட்டாம்பூச்சிகள் வந்து அதோட சிறகால் அந்த அலைகளை கடந்து வர்றதை பார்த்து ரசிப்பார். அவரோட படைப்புலகோட ஆத்மா அதுதான் நினைக்கிறேன். சிறகுகளோட வலிமை, தற்செயல்களுக்கு முன்னாடி சிறகுகளோட வலிமை, அதுக்கான படைப்புலகமாக தான் இவரோட படைப்புலகத்தை நான் பார்க்குறேன். நன்றி.
எழுத்தாளர் அவர்களுடைய படைப்பை தான் எப்படி பார்க்கிறேன் என்று மிகச் சுருக்கமாக சுவையாக சொன்ன எழுத்தாளர் கமலதேவி அவர்களுக்கு நன்றி.